இந்த வீடியோவின் மூலியமாய் உங்களை பார்ப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தராகிய தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையிலே ஆசீர்வதிப்பாராக. வேதத்திலே நாம் மத்தேயு 25வது அதிகாரத்தில் 15வது வசனத்திலிருந்து கீழுள்ள வசனங்களிலே நம்முடைய தாலந்துகளை நாம் உபயோகிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்திலே நாம் வாசிக்கின்றோம். தாலந்துகளை உபயோகிக்காதவர்களை தேவனாகிய கர்த்தர் அவர்களை அழுகையும் பற்கடிப்பும் நிறைந்த இடத்திலே தள்ளுவார் என்று சொல்லியும், தாலந்துகளை உபயோகித்தவரை அவர் அவருடைய சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசிக்கும்படி செய்வார் என்று சொல்லியும் அந்த வேத வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலைவேளையிலே கர்த்தர் நம்முடைய கைகளிலே கொடுத்த தாலந்துகளை, ஞானங்களை, ஞானத்தினாலே காரியங்களை செய்கிற அந்த அறிவை தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருப்பதாலே நாம் அதை கர்த்தருடைய நாமத்துக்காக பிரயோஜனப்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம். உங்களுக்கு இருக்கின்ற எல்லா அறிவும், உங்களுக்கு இருக்கிற எல்லா புத்தியும் என் தேவனாகிய கர்த்தரால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஈவு. அதனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதை நாம் கர்த்தருக்காக பயன்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம். இதை நீங்கள் கர்த்தருக்காக பயன்படுத்தாமல் உலகத்துக்காக, உங்களுடைய சுய லாபத்துக்காக பயன்படுத்தும் பொழுது அங்கு தேவனுடைய சித்தம் நிறைவேறாமல் இருப்பதினால் அங்கு தேவனுடைய கோபம் வெளிப்படுகிற காரியங்களை நாம் வாசிக்க முடியும். தேவனாகிய கர்த்தர் சாலமோனுடைய வாழ்க்கையிலே தேவன் அவருக்கு ஞானத்தை கொடுத்தார். உலகத்திலே இருக்கின்ற எல்லா ஜனங்களை விட அவருக்கு என் தேவனாகிய கர்த்தர் அதிக ஞானத்தை தந்து அவரை வழிநடத்தினார். அதை தேவனுடைய நாம மகிமைக்காக சாலமோன் அவர்கள் உபயோகிக்கும் வரை அவனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருந்தது. ஆனால் அந்த ஞானத்தினாலே அவன் அநேக மனைவிகளை கட்டி கொண்டதும், அந்த ஞானத்தினாலே அவன் விக்கிரக ஆராதனை வழிபாட்டுக்குள்ளாய் அவன் செல்லும்படியாக அவனுடைய மனைவிமார்கள் சொன்னதினாலே அவன் அதை கீழ்ப்படிந்து அவன் அந்த காரியத்தை செய்தவுடனே அங்கு தேவனுடைய சித்தம் அவனுடைய வாழ்விலே நடைபெறவில்லை. அங்கு அவன் தோற்று போகிறான். தேவனுடைய சித்தத்தை அவன் செய்யாதவனாய் மாறி போகின்றான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் கூட இந்த நாட்களிலே எப்பொழுது நாம் நம்முடைய விருப்பத்தை நாம் செய்கிறோமோ அல்லது நம்முடைய சுய லாபத்துக்காக கர்த்தர் தந்த தாலந்துகளை, ஞானங்களை உபயோகிக்கிறோமோ, அப்பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் அழிவை தருகின்ற ஒரு காரியம் நேரிடும், அல்லது கிருபை நம்மை விட்டு இழந்து போகிற அந்த காரியம் நேரிடும். அதனால எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே உங்கள் தாலந்துகளை கர்த்தருக்காக உபயோகிங்கள். கர்த்தர் தந்த எல்லாவற்றுக்காக தேவனுக்கு நன்றி சொல்லி இந்த நாள் முதல் கொண்டு தேவனுடைய நாம மகிமைக்காக வாழுங்கள். கர்த்தராகிய தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord. ஜெபிக்கலாம். எனக்கு அன்பான ஏசப்பா, இந்த நல்ல இந்த காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த வீடியோவின் மூலியமாய் ஆண்டவரே உம்முடைய வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் கர்த்தர் நீர் அவர்களுக்கு தந்த அறிவினாலே அவர்கள் எந்தெந்த காரியங்களை கற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அதை கர்த்தருக்காக பிரயோஜனப்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்யும். அப்படி நீ செய்ய போகிற மகா பெரிய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.